எனக்கு இன்னைக்கு பீரியட்ஸ்னு VJ Parvathy சொன்ன உடனே Divakar செய்த செயல் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விஜய் டிவியுடைய பிக் பாஸ் 9ல பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்ச நாள்ல இருந்தே சண்டை தான். என்னடா அது அழுகுறானுங்க, கத்துறானுங்க, அதுவும் கெட்ட வார்த்தைலாம் பேசிக்கிறானுங்க. இப்படியெல்லாம் இருந்தது இல்லையே. டைரக்டா பார்த்தீங்கன்னா கையை வெட்டிடுவாங்கிறாங்க, அதுக்கப்புறம் போயா வாயா, இதெல்லாம் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறமா சண்டை முத்தி போகிற விஷயத்துல நடக்கும். சாதாரணமான விஷயத்திலேயே நடக்குதேன்னு ஒரு கடுப்பு மக்கள் மத்தியில இருக்கு. ஆக்சுவலா வந்து திவாகரை நிறைய பேருக்கு வெளியில பிடிக்கவே பிடிக்காது. அந்த மனுஷன் ஒரு டெல்யூஷன்ல தான் தன்னைத்தானே கடவுள் மாதிரி நான் ஒரு பெரிய நடிகர்னு சுத்திட்டு இருந்தாரு. ஆனா என்ன ஆயிடுச்சுன்னா பிக் பாஸ்ல இருக்க மற்ற கண்டஸ்டன்ஸ் எல்லாருமே இப்போ ஒரு ஃபன் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என்னன்னா திவாகரை எல்லாருக்குமே பிடிக்காதுன்றனால அவரை உள்ள போயிட்டு நம்ம ஹர்ட் பண்ணோம்னா நம்ம பெரிய ஆளா தென்படுவோம் அப்படின்னு நினைச்சு அவரை அடிக்கிறேன்ற பேர்ல இவங்களுக்கான ஃபேம் எல்லாத்தையும் குறைச்சிக்கிற மாதிரி இருக்கு. கமருதீன் அதை தான் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் எஃப்ஜே வெட்டிடுவேன்னு சொன்னது எல்லாமே இந்த சண்டே எபிசோட்ல எப்படி வரப்போகுதுன்றது ஒரு பெரிய எதிர்பார்ப்பா இருக்கு. அண்ட் மோர் ஓவர் பாத்தீங்கன்னா இப்போ மக்கள் மத்தியில என்ன தோணுதுன்னா, அவன் லூசா கூட இருக்கட்டும், அவன் அப்படித்தானே தெரியும்ல, ஆனா நீங்க ஏன் இப்படி எல்லாம் பிஹேவ் பண்றீங்க, Divakar தப்பே பண்ணட்டும், ஆனா நீங்க ஏன் தேவையில்லாம பேசுறீங்க இப்படின்ற மாதிரியான ஒரு கொஸ்டின்ஸ் வந்து பிக் பாஸ் மேடைக்குள்ள உள்ளெல்லாம் போயிட்டு இருக்கு. ரீசன் என்னன்னா, ஒருத்தர் அப்படித்தானே தெரியும் பொழுது தெரிஞ்சுட்டு அவங்க இயலாமையோ இல்லைன்னா அவங்க இயல்பையோ நம்ம வந்து டீஸ் பண்ணலாம் ஓரளவுக்கு தான். ஆனா சும்மா சும்மா அவங்களே குத்துறது, அவங்கள போட்டு அடிக்கிறது, அவங்கள அடிச்சா எனக்கு பேர் கிடைக்கும்னு நினைக்கிறது, அவங்கள திருத்த ட்ரை பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுல பண்ணாலும் விளங்காது. அப்படிதான் இப்ப பிக் பாஸ்ல பண்ணிட்டு இருக்க மாதிரியான சர்ச்சைகள் வந்துட்டு இருக்கு. அண்ட் வந்த கொஞ்ச நாளே கிளீனிங் ஒர்க் எல்லாம் போயிட்டு இருந்துச்சு. பாரு ஒரு பக்கம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா Divakar பண்ணிட்டு இருக்கும்போது பாரு கிளீன் பண்ணிட்டு இருப்பா. இன்னைக்குன்னு பார்த்து பீரியட்ஸ் வந்துருச்சு, வயிறு வலிக்குது அப்படின்னு சொன்னோடனே, ஏன்பா நீ பண்ற, நான் உனக்காக ஹெல்ப் பண்றேன், கவலைப்படாதப்பா அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பாரு. கல்லுக்குள் ஈரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கலாய்ச்சிட்டு இருக்காங்க. திவாகர்னா அடிக்கலாம் சரி, அது வேற, அவர் எங்க செல்லக்குட்டி, நெட்டிசன்கள் எல்லாருக்கும் ஃபேவரட், நாங்க அடிப்போம் திட்டுவோம் என்ன வேணாலும் பண்ணுவோம், அதுக்குன்னு ஒரு ஆள் சிக்கியிருக்காருன்னு பிக் பாஸ்குள்ள இருக்க நீங்கெல்லாம் அடிப்பீங்களா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அவரும் மனுஷன் தானேன்னு சொல்லிட்டு அவரை யார் யாரெல்லாம் ட்ரால் பண்ணாங்களோ அந்த சேனல்லையே சொல்லிட்டு இருக்காங்க. விட்டா கொஞ்ச நாள்ல அவருக்கே கப்பை கொடுத்தாலும் கப்பு முக்கியம் பிகிலுன்னு வாங்கிட்டு வந்துருவாரோ, அவருடைய நடிப்பு திறமையை கடைசியில வேற வழியே இல்லாம விஜய் சேதுபதியும் பாத்துருவாங்களோன்னு பயமா இருக்கு. ஸோ பிக் பாஸ் கண்டஸ்டன்ட்ஸ் வந்துட்டு கேமை டார்கெட் பண்ணி விளையாடலாம், வேற யாரையாவது அடிச்சு கூட விளையாடலாம், வேற ஏதாவது கண்டென்ட் ட்ரை பண்ணலாம். Divakar அப்படின்ற ஒரு கண்டென்ட்னால அவருக்கு வந்து ஓட்ஸ் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்றது ஒரு பெரிய வருத்தமான விஷயமாவும் இருக்கு. ஸோ இப்போ பர்சனலாக பார்த்தீங்கன்னா ஜாதியை பற்றி அவர் பேசினதா இருக்கட்டும், நிறைய விஷயங்கள் அவர் தவறு பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்து அவர் மன்னிப்பும் கேட்கல, கில்ட்டும் பண்ணல, இன்னசென்ட் மாதிரி காட்சிப்படுத்தினாலுமே அவர் நிறைய விஷயங்களை தெளிவாகவும் இருக்காரு. அது பெண்கள் கூட பண்ண சேட்லாம் வெளியில வந்திருக்கு. இவ்வளோ விஷயம் போகும்போது இப்படிப்பட்ட மனுஷன் மேலேயே இறக்கப்படுற அளவுக்கு பிக் பாஸ்குள்ள இருக்க கண்டஸ்டன்ட் அவரை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கும் போதுதான் ஒரு வித்தியாசமான கேள்வி வருது. எங்க கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்கீங்க பாத்தீங்களா அப்படின்ற மாதிரியும் தோணுது. நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.